120ஐ மீச்சியமாக கொண்ட இரு எண்களுக்கு பின்வரும் எந்த எண்ணானது அவற்றின் மீ பேவாவாக இருக்க இயலாது? ஓகேவா? ஸோ ஒண்ணுமே கிடையாதுப்பா. 120 வச்சு அனைத்து நம்பருமே அடிக்கணும். எந்த நம்பரை அடிக்க முடியலையோ அதுதான் மீ பேவாவாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா மீ பேவோட மடங்காதான் மீச்சியமா எனக்கு இருக்கும். ஓகேவா? இப்போ மீ பே வந்து 5 வந்துச்சுன்னா அந்த 5 மடங்கு தான் மீச்சியமா எனக்கு வரும். 10 வந்துச்சுன்னா 10 மடங்கு தான் வரும். ஸோ அதனால தான் என்ன பண்ண போறோம், மீச்சியம மதிப்பை ஒவ்வொரு ஆப்ஷன் அடிச்சு பார்க்க போறேன். எங்க அடிக்க முடியலையோ அது மீ பேவா இருக்க முடியாது, அவ்வளவுதான். ஓகே, 120/60 அடிக்கலாமா? அடிக்கலாம். அடுத்து 120/40 அடிக்கலாமா? அடிக்கலாம். அடுத்து 120/30 அடிக்கலாமா? அடிக்கலாம். அடுத்து 120/80 அடிச்சாலும் வரும், 3/2 அப்படி வரும். அதுக்கப்புறம் அடிக்க முடியுமா? முடியாது. ஓகே, எவ்வளோ வரும்? 1.5 சம்திங் வரும். ஓகேவா? அப்போ இப்படிலாம் ஒரு முழு நம்பராக தான் வரும். பாயிண்ட்ஸ் எனக்கு என்னது வரவே கூடாது. அப்போ எது ஆன்சரு? Option C. ஓகேவா? அப்போ 80 அதனால வகுக்க முடியல. அப்போ ஆன்சர் ஆகுதும் ஆப்ஷன் சி.